PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷண விருது கிடைத்ததை பற்றி நடிகர் மைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், எனது நண்பன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷண விருது கிடைத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். மறைந்தாலும் இருந்தாலும் பெயர் சொல்லும் அளவுக்கு வாழ்ந்திருக்கிறார் என் நண்பன். மதுரையிலிருந்து வந்த தென்பாண்டி சிங்கம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் என் நண்பன் மறைந்தாலும் அவர் இடத்தை நிரப்பதற்கு எந்த ஒரு மனிதனாலும் இனி முடியாது. அப்படி ஒரு ஜாம்பவான் தென்னகத்திலே இருந்து வந்த ஒரு பெரிய சிங்கம் யாரென்றால் அது விஜயகாந்த் தான். என் உயிரின் மேலான ஒரு அன்பு நண்பன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷண விருது கிடைத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அது விருது கிடைத்ததோட இன்னொரு விஷயம் என்னென்னா, அவருக்கு பாட புத்தகத்திலே வரலாறு காணாத ஒரு பதிவாக அவருக்கு பேராற்றலாக நினைவாற்றலாக அந்த புத்தகத்தில் வெளியிட்டது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எத்தனையோ நடிகர்கள் எத்தனையோ பேர் இருக்கலாம், எவ்வளோ ஜாம்பவான்கள் இருந்து மறைந்தாலும் அவர் இடத்தை நிரப்பதற்கு யாராலும் முடியாது. அவரை மாதிரி மனிதன் இனி எந்த உலகத்தில் நாம் பார்க்க முடியாது. நம்ம விட்டு பிரிந்துட்டாருன்னு நினைக்கிறத விட நம்ம கூட இருக்காருன்னு இப்போ தெய்வமாக இவ்வளோ பேர் வணங்குறாங்க. உண்மையிலே என் அன்பு நண்பன் விஜயை என்னால் மறக்க முடியாது. அப்படி ஒரு நட்பு எங்களுக்குள்ளே இருந்தது அந்த காலகட்டத்தில் இருந்து. அப்படி ஒரு நட்பு சில காலத்தினால் பிரிந்தது. அது மிகப்பெரிய ஒரு வருத்தம் தான். இருந்தாலும் இந்த பத்மபூஷண விருது அன்பு நண்பன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மதுரையின் சிங்கத்திற்கு வழங்கியது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எனக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷண விருது கிடைத்ததை வாழ்த்து கூறியுள்ளார். மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான். நமது கேப்டனின் நண்பன் சூப்பர் ஸ்டார் அவர்கள் வாழ்த்து தெரிவது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். கேப்டனின் வரலாறை இனி வரி வரியாக உங்களுக்கு நான் தினமும் கூற உள்ளேன். உங்களின் ஒருவன் PTN.